இத்தனை நாளாக வெண்பா வேணும் வெண்பா வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நிஷா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அக்கா மேலே பாசம் இருக்கிற மாதிரியும் தன்னோட அக்கா பொண்ணு மேலே பாசம் இருக்கிற மாதிரியும் பயங்கரமாக நடிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனால் கடைசியில் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஷா இருந்துட்டு இந்த சொத்து மொத்தமே ஆட்டைய போகிறதுக்கு ஒரு பயங்கரமான பிளானை பண்ணிட்டா. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் சொத்துக்கு வாரிசுன்னு யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததாக எப்படா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பா இந்த ஒரு பேச்சை எடுப்பார் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் இந்த கதிரேசனே இருந்துக்கிட்டு அந்த சொத்து பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மொத்தத்தையும் இந்த நிஷா பேரில் எழுத போகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தில் அதாவது நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் வந்து பண்ண போகிறது கிடையாது. அதே மாதிரி அவங்க அம்மாவான ரேணுகா வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயமாயிடுச்சு. இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த சொத்து எல்லாமே நமக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த நிஷா வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகா இப்போ உயிரோடு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். இந்த ஒரு விஷயத்தினால இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகாவுக்கும் சொந்தம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இப்போது ரேணுகா அதாவது தன்னோட பொண்ணு இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி கதிரேசன் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயத்தில் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருந்தாரு அப்படின்றது நம்ம மல்லிக்கும் நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால தான் இப்போது எல்லா உண்மையுமே சொல்கிறதுக்காக நம்ம மல்லி நேராக இங்கே வந்து நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிஷாவுக்கு அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சது, இந்த வக்கீல் அதாவது இந்த சைன்லாம் வந்து பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மொத்த சொத்துமே நம்ம பேருக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் கடைசியில் அந்த ஒரு விஷயம் நடக்காமல் போயிடுச்சு. அவ பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம இவங்க மல்லியும் விஜயும் முதல்ல ஃபோன் பண்ணி ரேணுகாவை பற்றின விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதாவது இப்போது ரேணுகாவை பற்றின உண்மைகள் தெரிய வர்றது, ரேணுகா உயிரோடு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிய வர்றது, இது எல்லாமே நிஷாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா இப்போதைக்கு அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஏன்னா ரேணுகா உயிரோடு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக இந்த நிஷா இருந்துட்டு நம்ம ரேணுகாவை போட்டு தள்ளுறதுக்கு தயாராக இருந்துட்டு இருப்பாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கதிரேசன் இருந்துட்டு தான் பொண்ணு மேலே ரொம்பவே பாசத்தை வச்சுருந்தாரு. அதனால தான் தன்னோட பேத்தியை, அதாவது பொண்ணு இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சதுக்கப்புறமா பேத்தியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கூட்டிகிட்டு வந்து அந்த பேத்தியை வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இடம் கொடுக்குற மாதிரி இல்லை, எந்த ஒரு விஷயமும் நடக்கிற மாதிரியும் இல்லை. இந்த ஒரு விஷயத்தினால இப்போது நம்ம கதிரேசன் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருந்தார். மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகாவை பற்றின உண்மைகளை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணும்போது யார் நீங்கள், எதுக்காக உளறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நிஷா ஃபோனை வந்து வச்சிட்றா. அடுத்ததாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வக்கீல்லாம் வீட்டுக்கு வந்து நிஷா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. ஏன்னா இந்த சொத்து மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிஷா பேரில் எழுதி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதுனால. அந்த ஒரு டைமில் தான் நம்ம மல்லி மாசன்று கொடுத்து எல்லா விஷயத்தையுமே சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதுதான் நடக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணு ரேணுகா வந்து பார்த்தீங்கன்னா சாகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல நிஷா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கும்போது நிஷா இருந்துட்டு எதுக்காக நீ இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்க, என் அக்காலாம் செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு, நீ எப்படி இப்போ வந்து இப்படி இது சொல்லிகிட்டு இருக்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. உடனே யார்கிட்டமா பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி கதிரேசன் வந்து பார்த்தீங்கன்னா மாசன்றி கொடுக்குறாரு. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லி இருந்துட்டு ரேணுகா உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்னம்மா சொல்கிற, என் பொண்ணு ரேணுகா உயிரோடு இருக்காளா, எப்படி நடக்கும், எப்படி சாத்தியம் இது, என் பொண்ணு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியும், ஆனால் அவங்களோட பாடியை நீங்கள் பார்த்தீங்களா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா, உங்கள் பொண்ணு இன்னமும் உயிரோடு தான் இருக்காங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கதிரேசன் இருந்துட்டு நம்ம மல்லியோட காலில் விழுந்து கதறி எழுது, என் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, என் பொண்ணு தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் நிஷாவுக்கு இது பிடிக்கல. நிஷாவுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.